சகோதரர்களே, நம்ம மார்க்க நமக்கு சொல்லுது, சண்டை பெருசல்ல, சண்டை பெருசல்ல, சண்டையை நீங்கள் பெரிதாக நினைக்காதீர்கள், சண்டை நடக்கணும்னு ஆசைப்படாதீங்க. வஸ்அலுல்லாஹல் ஆஃபியா, அல்லாஹ்விடத்தில் நிம்மதியை கேளுங்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்த ஒரு வாசகம் சொல்றாங்க, ஃபைதா லகீதுமுஹும், ஒருவேளை எதிரிகள் உங்களுக்கு முன்னால் வந்து விட்டாலும் ஃபஸ்புது, நீங்க உறுதியா இருங்க, நீங்க உறுதியா இருங்க. அதுக்கு அடுத்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வஅக்ஸிரு திக்ரல்லாஹ், அல்லாஹ்வை திக்ர் செய்து கொண்டிருங்க. தைரியமா இருங்க, உறுதியா இருங்க, அல்லாஹ்வை திக்ர் செய்துகிட்டு இருங்க. ஃபைதா சய்யஹு அஜ்லபு, அவர்கள் கொக்கரித்தால், சாதாரணமா சண்டையில என்ன செய்வாங்க? கொக்கரிப்பாங்க இல்லையா? ரெண்டு தரப்புல இந்த தரப்போ அது அந்த தரப்பு கொக்கரிக்கும். இப்ப கூட பார்க்கலாம், நாங்க அப்படி செஞ்சிருவோம், இவங்களும் அவங்க இப்படி செஞ்சிருவோம், அவங்களும் கொக்கரிக்கிறத பார்க்கிறோம். அவர்கள் கொக்கரித்தால் ஃபஅலைக்குமுஸ் சும், நீங்கள் மௌனத்தை கடைபிடியுங்கள். முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுக்கிறாங்க. அவங்க எதிரில் இருக்கிறவங்க நான் அப்படி செய்திருவேன், நான் இப்படி செய்திருவேன் அப்படின்னு அவங்க கொக்கரிக்கலாம். அவங்க கொக்கரிச்சா நமக்கு என்ன தோணும்? நமக்கு வாய் இல்லையா, நமக்கு பேச தெரியாதா, அப்படித்தானே நம்ம யோசிப்போம். நமக்கு வாய் இல்லையா, நமக்கு பேச தெரியாதா? அப்படி செய்யாதீங்க, ரசூலுல்லாஹ் சொல்லி அப்படி செய்யாதீங்க. ஃபஅலைக்கும் சும்த், பொறுமையாக இரு. சகோதரர்களே, சண்டை சச்சரவு வர்ற நேரத்துல நமக்கு பேச தெரியும்னா கூட மௌனத்தை கடைபிடித்தால் அல்லாஹ் நமக்கு உதவியாக இருப்பான். இந்த ஹதீஸினுடைய தொடர்ல வரும், இந்த ஹதீஸினுடைய தொடர்ல வரும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதுக்கு அடுத்து இன்னொரு விஷயமும் சொன்னாங்க. அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க, நீங்க யாரையும் சண்டைக்கு கூப்பிடாதீங்க, நீங்க யாரையும் வாடா சண்டைக்கு அப்படின்னு கூப்பிடாதீங்க, அல்லது பார்க்கலாமா அப்படின்னு சவால் விடுற வேலையை செய்யாதீங்க. ஒமன் தாக்க இலை ஒமன் தாக்கலஹா, யாராவது உங்களை கூப்பிட்டா, யாராவது உங்களை கூப்பிட்டா ஃபஹ்ருஜி இலைஹி, அப்ப வெளியே போங்க. ஒரு ஆள் வந்து உங்களை சண்டைக்கு கூப்பிடும் போது நான் ஒளிஞ்சு நிற்கிறேன்னு ஒளிஞ்சு நின்றாதீங்க. அப்ப அவன் கூப்பிட்டா வெளியே போங்க. ஏன்னா லி அன்னஹு பாகின், இப்ப உங்களை அவன் அழைத்து விட்டான் என்றால் அவன் அக்கிரமக்காரன், அவன் அக்கிரமக்காரன். பகது லமின் அல்லாஹ, அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிறான். நஸ்ரமன் புகி அலைஹி, அக்கிரமக்காரனுக்கு எதிராக உதவி செய்வதற்கு அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிறான். அவன் முதல்ல உங்களை கூப்பிட்டானா அதுக்கப்புறம் நீங்க போங்க, அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான், ஏன்னா அவன் அக்கிரமக்காரன் என்று முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்தாங்க.